வீடியோவை பார்த்துட்டு இருக்க மேஷராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்க மேஷராசிக்காரங்க மறக்காமல் கமெண்ட்டில் உங்களோட பேரை கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. பொதுவாகவே மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கடின உழைப்புக்கான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களோட கடின உழைப்புக்கான பலனை அலுவலகம் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த மாதம் அந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக சம்பள உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் குறைந்த செலவில் அதிக லாபம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேஷராசிக்கார மாணவர்கள் படிப்பில் கணிசமான வெற்றியை அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் மேஷராசிக்காரங்க காதல் உணர்வை அற்புதமாக அனுபவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சரியான நேரத்தில் திருமணத்தையும் நீங்கள் வந்து நடத்தி முடிக்கலாம். உங்கள் குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் மூணாவதாக ஒரு ஆள் உள்ளே நுழைச்சி அதில் வந்து சமாதானப்படுத்துறதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னா அது ரொம்பவே தவறான விஷயமா உங்களுக்கு போய் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே சில சவால்கள் இருக்கும். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களோட அன்பையும் அக்கறையையும் அடக்க வேண்டியதுக்கான அவசியம் இப்போ இருக்கும். குழந்தைங்க மேலே நீங்கள் காட்டுற அன்புனால ஒரு சில சிக்கல்கள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதுனாலையுமே நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. குடும்பத்தார்களும் உறவினர்களும் அப்புறம் நண்பர்களும் சேர்ந்து உங்களோட உறவை இன்னும் மேம்படுத்திப்பாங்க. மேஷராசிக்காரங்களுக்கு நிதி நிலைமை எப்படி இருக்கிறது அப்படின்னா, இந்த நேரத்தில் நிதி விஷயத்தில் நீங்கள் கவனக்குறைவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கணக்கு வழக்கை கரெக்டாக பார்த்து அந்தந்த நேரத்தில் நீங்கள் சரி பண்ணி வந்துட்டு இருந்தால் உங்களோட நிதி நிலைமை கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களோட வருமானம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நீங்கள் அதை பயனற்ற விஷயத்துக்கு செலவிடலாம். அதனால் அற்பமான செலவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. உங்களோட நிதி வளர்ச்சிக்கு உங்களோட நண்பர்கள் அப்புறம் குடும்பத்தார்களோட நிலையில் ஆதரவு நீங்கள் வந்து வாங்குவீங்க. முக்கியமாக இந்த மாதத்தில் நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறத நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பி பணத்தை முதலீடு செய்வது இந்த நேரத்தில் நல்லது கிடையாது. உத்தியோகம் வரையில் மேஷராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறந்த பயன் தரும் காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. நீங்கள் மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருப்பீங்க. உங்கள் நிர்வாகத்தில் உங்களுக்கு மரியாதைக்குரிய விருப்பங்களை நிறையா நீங்கள் வந்து பெறுவீங்க. உங்களோட கடின முயற்சிக்கு வெகுமதியும் வழங்கப்படும் அப்படிங்கிறது அலுவலகத்தில் நிச்சயமாக செய்வாங்க. உங்களோட உத்தியோக மேம்பாட்டுக்கு சக பணியாளர்கள் உதவிக்கரம் நீட்டுவாங்க. ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற மேஷராசிக்காரங்களுக்கு அலுவலகத்தில் வேலை செய்யும் போது ரொம்பவே கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். உங்களோட ஒரு சில உதவிக்கு உயர்வு அப்புறம் ஊதியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சினி ஃபீல்டில் வேலை செய்கிற மேஷராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ரொம்பவே செழிப்பாக இருப்பீங்க. அட்வொகேட்டாக வேலை செய்கிற மேஷராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கிற கேசஸில் நீங்கள் நிச்சயம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்தில் சிக்கல்களை சந்திச்சிருந்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான காலமாக உங்களுக்கு அமைய போகுது. நீங்கள் விரும்பிய வெற்றியை விரைவாக அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் பணியில் நல்ல வளர்ச்சியும் பெற்று பாராட்டியும் பெறுவீங்க.
தொழில் படி பார்த்தோம் அப்படின்னா, தொழில் தொடங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க மேஷராசிக்காரங்க எல்லாருமே குறைந்த மூலதனத்தில் தொழிலை தொடங்குறது ரொம்பவே நல்லது. பல தொழில்களை நடத்தக்கூடாது. வியாபாரத்தில் கூட்டணி அமைக்கிறது தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் ஒரு நிறுவனத்தை வெளிநாட்டில் தொடங்குறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த யோசனையை தற்காலிகமாக நிறுத்துறது ரொம்பவே நல்லது. உங்களோட வியாபார யுத்தியையும் அதில் நீங்கள் அடைஞ்ச பலன்களை பற்றி மற்றவங்க கிட்ட சொல்கிறத தவிர்க்கிறது நல்லது. உங்கள் கூட வேலை செய்கிற பணியாளர்களோட செயல்திறனை நீங்கள் கவனிக்க வேண்டியது அவசியம். முக்கியமாக பெண்கள் முன்னேற்றத்துக்கான சில தடைகளை கடக்க வேண்டியது இருக்கும். தொழில் மூலம் நீங்கள் நல்ல வருமானத்தை பெறுவீங்க. குறிப்பாக ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கிற மேஷராசிக்காரங்க நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. மேஷராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியத்தை பற்றி இந்த மாதம் பார்க்க போனோம் அப்படின்னா, மேஷராசிக்காரங்க இந்த மாதம் ரொம்பவே மன ஆரோக்கியத்தோடையும் உடல் ஆரோக்கியத்தோடையும் இருப்பீங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பாங்க. இது இந்த காலகட்டத்தில் முக்கியமாக குடும்பத்தில் மன அமைதியை வர வைக்கும். தினமும் சிறிது நேரம் தியானம் செய்கிறது ரொம்பவே நல்லது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால உணவு பழக்கத்தை ரொம்பவே கண்ட்ரோலில் வச்சுக்கிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டு உணர்வையே நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா வெளி உணவை நீங்கள் சாப்பிடும்போது வயிற்றுல பிரச்சனையாகி மன அழுத்தத்தை உண்டுபடுத்தும். அது உங்கள் குடும்பத்துக்கே நல்லது கிடையாது. மேஷராசிக்கார மாணவர்களை பற்றி பார்க்கும்போது ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்கள் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற மாணவர்களும் ரொம்பவே சிறப்பாக படிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட டீச்சர்ஸ் உங்களுக்கு ரொம்பவே வழிகாட்டு துணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முதுகலை படிக்கிற மாணவர்களும் ரொம்பவே சிறப்பாக படிக்கிறது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்கு செல்றதுக்காக விசா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிசர்ச் சம்மந்தமாக படிக்கிற மாணவர்கள் இந்த மாதத்துக்குள்ளே உங்களோட ரிசர்ச்சில் பெரிய வெற்றி காண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே அற்புதமான மாதமாக அமைய போகுது. உங்கள் வாழ்க்கையில் வர பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா முக்கியமாக இறை valipaadu ரொம்பவே அவசியமான ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் வழிபட்டு வர்றது ரொம்பவே நன்மையான விஷயமா அமையுது. வீண் சண்டைகளால் குடும்பம் ரெண்டாகிறத தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுல எந்த தப்புமே கிடையாது. முறையாக உடற்பயிற்சி செஞ்சு நல்ல உணவாக சாப்பிட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டோமே அப்படின்னா வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாடை நீங்கள் வழக்கப்படுத்திக் கொள்வது ரொம்பவே நல்லது. வீடியோவை பார்த்துட்டு இருக்க மேஷராசிக்காரங்க எல்லாருமே மறக்காமல் உங்கள் பேரை கீழே கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வரப்போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம astro 12 Thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வரக்கூடிய வீடியோஸ்க்கு லைக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம்.